வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம eternally regressingknight மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஹீரோவுக்கு தன்னோட ரெண்டாவது வால் அவன் கண்ணு முன்னாடி தெரியும். இந்த வால் ஒரு அசாசின்னால வந்தது. சோ இந்த அசாசினை தடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் அவனோட பாய்சன் நீடில தடுத்தாகணும். அந்த பாய்சன் நீடில் எங்கிருந்து வருதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஹீரோ அவனோட ஹியரிங் அந்த சென்ஸ் இருக்குல்ல, அதை ரொம்ப ரொம்ப பிராக்டிஸ் பண்ணுவான். அப்படி ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகி ஒரு வழியா அந்த ஹியரிங்கையும் கத்துக்கிட்டு அந்த பாய்சன் நீடில இருந்து தப்பிப்பான். அந்த அசாசினையும் எப்படியோ தடுத்துருவான். சோ அசாசினை தடுக்கிறதுனால அன்னைக்கு நடக்க இருந்த அசாசினேஷன், அதாவது நம்ம கிராங்கையும் காப்பாத்திடுவான், வெஞ்சன்ஸையும் காப்பாத்திடுவான், அவனும் பொழைச்சிருவான். சோ இந்த ரெண்டாவது வால்ல இருந்து சர்வைவ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவை ஒரு ஸ்கவுட் பார்ட்டிக்கு இந்த கமாண்டர் வந்து அவனோட பேரை சொல்லியிருப்பாங்க. சோ அதனால இந்த ஸ்கவுட் பார்ட்டில நம்ம ஹீரோ வந்திருக்கான். இப்ப இந்த ஸ்கவுட் பார்ட்டியில வந்ததுக்கு அப்புறம் இவனுங்க எல்லாரும் சேர்ந்து எங்க ஸ்கவுட் பண்ண போறாங்களோ அந்த கிரீன் பேர்ல் அப்படின்ற இடத்துல ஒரு ஆம்புஷ் நடக்குது. அந்த ஆம்புஷ்னால எல்லாருமே செத்து போறாங்க. நம்ம ஹீரோ மட்டும் தனியா இருக்கான். இப்ப தனியா இருக்க நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒரு பக்கம் ஓடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிக்கிறான். அப்படி ஓட ஓட அவனை சுத்தி எல்லா எனிமிஸும் சுத்தி வந்துகிட்டே இருக்கானுங்க. ஒரு ஒரு ஆரோவா விட்டுக்கிட்டே இருக்கானுங்க. எல்லாருமே கிராஸ் போ வச்சிருக்கிறவனுங்க. சோ ஆரோஸா ஃபயர் பண்றானுங்க. ஒரு ஆரோல இருந்து நம்ம ஹீரோவால தப்பிக்க முடியும். ஏன்னா அவனோட ஹியரிங் சென்ஸ் இப்போ ஓரளவு நல்லாவே இருக்கு. ஆரோ எந்த டைரக்ஷன்ல இருந்து வருதுன்னு பார்க்காம அவனால தப்பிச்சிட முடியும். ஆனா ஒரு நேரத்துல எக்கச்சக்க ஆரோ வேற வேற டைரக்ஷன்ல இருந்து வந்துச்சுன்னா நம்ம ஹீரோவால கூட அந்த இடத்துல ஒண்ணுமே பண்ண முடியல. சோ வேற வழியே இல்லாம நம்ம ஹீரோ அன்னைக்கு செத்து போயிடுறான். திரும்பி அடுத்த நாள் வரான். அடுத்த நாள் என்ன பண்றான்னா நேரா ஆண்ட்ரூ கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஆம்புஷ் நடக்க போது நம்ம இதுக்குள்ள போகாம இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவான். ஆனா ஆண்ட்ரூ இதை பத்தி எல்லாம் கேட்கவே மாட்டான். இவன் பேச்சையே மதிக்க மாட்டான். சோ திரும்பியும் உள்ள போவாங்க. இந்த தடவை நம்ம ஹீரோ எல்லாரும் செத்ததுக்கு அப்புறம் வேற ஒரு டைரக்ஷன்ல ஓடுவான். ஆனா அன்னைக்கும் நம்ம ஹீரோவை கொன்றுவாங்க. அடுத்தடுத்து நம்ம ஹீரோ அதே ஆம்புஷ்ல செத்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒவ்வொரு தடவையும் வேற வேற டைரக்ஷன்ல ஓடுவான். சோ அப்படி ஓடுறது மூலமா எல்லா டைரக்ஷன்லயுமே யார் யார் இருக்கா, எவ்வளவு எனிமீஸ் இருக்காங்க, எல்லா எனிமீஸும் என்ன வெப்பன்ஸ் யூஸ் பண்றாங்க, எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிருவான். சோ இந்த டைரக்ஷன்ல போனா இவ்வளவு பேர் இருப்பாங்க, இவனுங்க ஸ்பியர் வச்சிருப்பானுங்க, இவனுங்க கிராஸ் போ வச்சிருப்பானுங்கன்னு எல்லா இன்ஃபர்மேஷனையும் கலெக்ட் பண்ணிடுவான். ஒரு தடவை என்ன பண்ணுவானா, அந்த ஆரோஸ் எல்லாம் குத்தி இருக்கும் போது அவன் தவழ்ந்தே போயிட்டு இருப்பான். இது எதுக்காகனா, இந்த இடத்துல ஆம்புஷ் பண்றதுக்கு இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னா இவனுங்க எல்லாருமே நம்ம வரப்போறோன்றதை ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருக்கானுங்க. அப்ப ஏதோ ஒரு விஷயத்த பெருசா மறைக்கிறானுங்க. அந்த விஷயம் என்னன்றதை தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக எனிமியோட பேஸ் இருக்குல்ல, இந்த கிரீன் பேர்ல் அந்த அந்த கிராஸ்லேண்டை தாண்டி அந்த பக்கம் போவான் எனிமியோட பேஸ்க்கு. சோ தவழ்ந்து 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 அந்த எனிமியோட பேஸ்ல போய் பார்த்தா அங்க ஏதோ வித்தியாசமா ஒரு கொடி மாதிரி ஒண்ணு இருக்கும். அந்த கொடியை பாக்குறதோட சரி, அத்தோட நம்ம ஹீரோவை கொன்றுவாங்க. திரும்பி இன்னொரு ஒரு நாளுக்கு வந்துருவான். இப்ப திரும்பியும் அடுத்த நாள் உள்ள போறப்ப நம்ம ஆண்ட்ரூ வந்துட்டு நம்ம எல்லாரும் வந்து இன்னைக்கு போயிட்டு நல்ல நல்ல ரிசல்ட்ஸை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி எப்பயும் போல பேசுற மாதிரியே பேசுவான். ஆனா நம்ம ஹீரோவுக்கு அதுக்கு மேல பொறுக்க முடியாது. இது எல்லாத்தையும் நம்ம நிறைய தடவை ட்ரை பண்ணிட்டோம், இனிமேலும் என்னால உன்னோட பேச்சை கேட்க முடியாது. சோ நான் இன்னையில இருந்து இந்த ஸ்குவாடுக்கு நானே கமாண்ட் எடுத்துக்கிறேன். திரும்பி நம்ம ரிட்டர்ன் போற வரைக்கும் நான் தான் இந்த ஸ்குவாடுக்கு கமாண்ட் கொடுப்பேன், நான் தான் லீடரா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி சொல்லுவான். ஆனா ஆண்ட்ரூக்கு இது சுத்தமா பிடிக்காது. சோ எப்பயும் போல நம்ம ஹீரோவை சண்டை போடுறதுக்காக வருவான். எதுக்காக இந்த ஸ்குவாடோட கமாண்ட் தெரியுமா நம்ம ஹீரோ கேக்குறான்? இதுக்கான காரணம் என்னன்னா, இந்த ஸ்குவாட்ல ஒரு 4 பேரு கடைசி வரைக்கும் சர்வைவ் ஆகுறானுங்க. அதாவது ரொம்ப தூரம். ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ தான், ரெண்டாவது இந்த ஆண்ட்ரூ, மூணாவது இந்த ஆண்ட்ரூக்கு சப்போர்ட் பண்ணி ஒருத்தன் பேசிக்கிட்டே இருப்பான். நம்ம ஆண்ட்ரூவோட பாடி கார்டு மாதிரியே ஒருத்தன் சுத்துவான். ரெண்டு பேருமே சோல்ஜர்ஸ் தான், ஆனா அவனோட பாடி கார்டு மாதிரியே ஒருத்தன் இருப்பான். சோ அவன், நாலாவது நம்ம ஹென்றி. இவங்க 4 பேரும் சர்வைவ் ஆகுறாங்க. அட்லீஸ்ட் இன்னும் ஒருத்தராவது சர்வைவ் ஆகணும் அப்படின்னா, இல்ல இவங்களே உயிரோட போகணும்னா இவனுங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா மட்டும்தான் இந்த ஆம்புஷ்ல இருந்து தப்பிக்க முடியும். சோ அந்த காரணத்தினால நம்ம ஹீரோவே இந்த லீடர் போஸ்டுக்கு வரணும்னு நினைக்கிறான். ஆனா ஆண்ட்ரூவுக்கு பிடிக்காததுனால நம்ம ஆண்ட்ரூ இவனும் சண்டை போட போறாங்க. நம்ம ஹீரோ என்ன தெரியுமா சொல்லுவான், உன்ன மாதிரி ஆளை தோக்கடிக்கிறதுக்கு எனக்கு கத்தியே தேவையில்ல, என் கையே போதும், நீ முடிஞ்சா வா அப்படின்னு சொல்லிட்டு நின்றுவான். நார்மலா ஆண்ட்ரூ மாதிரி ஒரு ஆள் கூட சண்டை போடணும்னா நம்ம ஹீரோ ரொம்ப பயப்படுவான். நம்ம ஹீரோ கிட்ட அவ்வளவு ஸ்கில் எல்லாம் கிடையாது. ஆனா இப்ப நம்ம என்கிரிட் பழைய என்கிரிட் கிடையாது. சோ வர ஆண்ட்ரூவை அசால்ட்டா தடுத்து வெறும் ஒரே ப்ளோல, வெறும் வயித்துல ஒரே ஒரு பஞ்சுல அவனை தோக்கடிச்சிருவான். சோ இப்ப மொத்த அந்த பொசிஷனுமே நம்ம ஹீரோ கிட்ட வந்துருச்சு. நம்ம ஹீரோ தான் இப்ப ஸ்குவாட் லீடரா இருக்க போறான். அவன் கமாண்டும் கொடுப்பான். எல்லாரையும் கூட்டிட்டு அவனுமே உள்ளதான் போவான். இவன் இப்படியே வெளில போயிருக்கலாம், ஆனா அவனுமே உள்ள போவான். எனிமியோட பேஸ்ல அங்க என்னதான் இருக்குன்றத தெரிஞ்சுக்கணும்னு. ஏன்னா அதை தான் அவன் வாலா பாப்பான். ஒவ்வொரு சேலஞ்சிலுமே ஒரு ஒரு வால் இருக்கும். அந்த வால் என்னன்றதை கண்டுபிடிச்சு அதை தாண்டா மட்டும்தான் நம்ம ஹீரோவால சாகாம அடுத்த நாளைக்கு போக முடியும். சோ இந்த ஆம்புஷை மட்டும் தடுத்தா போதும். ஆனா எனிமியோட பேஸ்ல என்ன இருக்குன்றதையும் கண்டுபிடிச்சாதான் நம்ம ஹீரோவுக்கு சாட்டிஸ்பாக்சனா இருக்குன்றதுனால நம்ம ஹீரோ அதையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பான். அப்படி என்னதான் இவனுங்க மறைச்சு வச்சிருக்கானுங்க, இவ்வளவு பெரிய ஆம்புஷ்லாம் பிளான் பண்ணிருக்கானுங்கன்னா ஏதோ ஒண்ணு பெருசா மறைச்சு வச்சிருக்கானுங்கல்ல. சோ அதை கண்டுபிடிக்கிறதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நம்ம ஹீரோ உள்ள போவான், டைரக்டாவே எனிமிக்குள்ள. சோ இப்ப உள்ள போனோனே ஒவ்வொருத்தரோட கனவையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். ஒவ்வொருத்தனும் அவனுக்கு ஒரு ஒரு கனவு சொல்லுவானுங்க. சொன்ன உடனே இதெல்லாம் நீங்க நிறைவேறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல இருந்து உயிரோட போகணும். சோ எல்லாரும் என் பேச்ச கேட்டு எல்லாரும் ஒன்னா நம்ம உயிரோட இங்க இருந்து வெளில போவோம், நம்பிக்கையோட இருங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு உள்ள போவான். கொஞ்ச தூரம் உள்ள போனோடனே நம்ம ஹென்றி கிட்ட அந்த இடம் உனக்கு தெரியுதுல, அந்த டைரக்ஷனை நோக்கி நல்லா தலை ஹைட்டுல ஒரு ஆரோவை ஃபயர் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நம்ம ஹென்றி ஏன் கேட்கும் போது ஏன் கேட்காத, நான் சொல்ற மாதிரி செய்யின்னு சொல்லுவான். பார்த்தா அந்த ஆரோ போய் நேரா ஒரு எனிமி மேல படும். பட்ட உடனே அவனுங்க கத்த ஆரம்பிச்சிருவானுங்க. சோ ஆம்புஷ் பண்ண வர எனிமீஸை தடுக்கணும்னா அதுக்கு ஆம்புஷ் பண்ண வந்தவனுங்களே ஆம்புஷ் பண்ணணும். அதுதான் நம்ம ஹீரோவோட பிளானு. சோ இப்ப டைரக்டா நம்ம ஆண்ட்ரூவை கூப்பிட்டுக்கிட்டு எனிமீஸ் அட்டாக் பண்றதுக்காக நம்ம ஹீரோ போவான். நம்ம ஹீரோ நினைச்ச மாதிரியே அங்க இருக்கிற எல்லா எனிமீஸையுமே எல்லாருமே கொன்றுவானுங்க. சோ நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் ஒவ்வொருத்தனா கூட்டிட்டு வருவான். எல்லாரையும் வர வச்சு எல்லாருக்கும் கொடுக்குற ஒரே ஆர்டர், பாக்குறவன் எவனை பார்த்தாலும் கொன்றுங்க, அவ்வளவுதான். சோ எல்லாரும் எல்லாரையும் கொன்றுவாங்க. நம்ம ஹீரோ நினைச்ச மாதிரியே பிளான் படி எல்லாமே போகும். நம்ம என்கிரிடுக்கு ஏற்கனவே எல்லாரும் எங்கெங்க இருப்பாங்கன்றது தெரியும். அது மட்டும் கிடையாது, எல்லா டைரக்ஷன்லயும் எவ்வளவு பேர் இருப்பாங்க, அவங்க என்ன வெப்பன்ஸ் யூஸ் பண்ணுவாங்கன்றது முதற்கொண்டு தெரியும். அந்த காரணத்தினால இந்த ஒரு நாலேஜை யூஸ் பண்ணிக்கிட்டு இவங்க ஸ்குவாட கஷ்டமான பக்கம் இல்லாம ஈஸியான பக்கமா கூட்டிட்டு போவான். அதாவது எந்த பக்கம் கம்மியான ஆளுங்க இருக்காங்களோ அந்த பக்கமா பார்த்து அவனுங்க பக்கமே போயிட்டு அவனுங்களே கொன்னுகிட்டு இருப்பான். அப்படி கொல்றது எதுக்காக தெரியுமா? இது என்ன தப்பிச்சாலும் சரி, ஒரு கட்டத்துக்கு மேல எல்லா எனிமீஸும் சுத்து போட்டுறானுங்க. அப்ப இவனுங்க நடுவுல மாட்டிக்கிறானுங்க. அதனாலதான் நம்ம என்கிரிடால தப்பிச்சு போகவே முடியல. சோ அதை உடைக்கணும்னா ஏதாவது ஒரு பக்கம் எனிமீஸை நம்ம மொத்தமா காலி பண்ணி ஆகணும். அப்படின்னாதான் இந்த சர்க்கிளை வந்து நம்மளால உடைக்க முடியும். அதுக்காக தான் நம்ம ஹீரோ இந்த மாதிரி பண்ணுவான். இப்படி எல்லாம் பண்ணோன்னே ஓரளவு வந்து அந்த சன்னு வந்து செட் ஆக ஆரம்பிச்சிரும். அதாவது சாயங்காலம் நேரம் வந்துரும். இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல நைட் ஆயிடும். இந்த நேரத்துக்கு அப்புறம் நம்ம இங்க இருக்கிறது நல்லது கிடையாது, இங்க இருந்து நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்ட்ரோட பாடி கார்டு சொல்லுவான். ஆனா நம்ம என்கிரிட் சொல்லிடுவான், இல்ல நம்ம இன்னும் முன்னேறி தான் போறோம், இன்னும் டீப்பா உள்ள போறோம் அப்படின்னு. நம்ம இனிமேல் உள்ள போனோம்னா நம்ம எல்லாரும் செத்து போயிருவோம், நீ என்ன லூஸ் மாதிரி உளர்ற அப்படின்னு சொல்லி இந்த ஆண்ட்ரோட பாடி கார்டு கேட்கும் போது, இல்ல நம்ம இந்த பக்கம் தான் போய் ஆகணும், ஏன்னா நம்ம வந்த வழியில இன்னி யாரும் எல்லா எனிமீஸும் வந்திருப்பாங்க, நம்ம இவ்வளவு பெரிய கலவரம் பண்ணியிருக்கோம், நம்ம போக வேண்டிய வழியில அவனுங்கெல்லாம் அடைக்காம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இங்க நிறைய எனிமீஸ் இருப்பானுங்க, அந்த பக்கம் போய் சாகிறத விட நான் சொன்ன பக்கம் போனா மட்டும்தான் நம்மளால தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூட்டிட்டு போவான். எல்லாரும் கிடையாது, ஒருத்தன் செத்து போயிருப்பான். சோ எல்லாரையும் காப்பாத்துறது அவ்வளவு ஈஸி கிடையாது. அட்லீஸ்ட் நிறைய பேரையாவது காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம என்கிரிட் நினைப்பான். ஆனா இந்த ஒரு விஷயத்த நம்ம ஆண்ட்ரோட பாடி கார்டு ஒத்துக்க மாட்டான். அவன் என்னால இதெல்லாம் ஏத்துக்க முடியாது, நான் நீ சொல்ற மாதிரிலாம் பண்ண முடியாது, இனிமேல் நானே வந்து கேப்டனா மாறி நானே வந்து உத்தரவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனா நம்ம ஆண்ட்ரூ என்ன தெரியுமா யோசிப்பான், நம்ம ஸ்குவாட் லீடர் அதாவது நம்ம என்கிரிட அவன் ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே நம்ம என்கிரிட் அவ்வளவு ஒர்த்து கிடையாதுன்னு நினைச்சிருப்பான். அவங்க அப்பா மாதிரியே, அவங்க அப்பா ஒரு வேஸ்டான ஆளு, சோ அவரை மாதிரியே ஒர்த்தா இல்லாம தான் இந்த ஸ்குவாட் லீடர் இருப்பான்னு சொல்லி நினைச்சிருப்பான். ஆனா நம்ம என்கிரிட் வந்து அவங்க அப்பா மாதிரி கிடையாது. அதுக்கு பதிலா அவங்க அம்மா மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படின்றது அவனுக்கு அப்புறம் தான் தெரியும். அவங்க அம்மா சாகர நிலைமையில இருக்கும்போது இவன் நம்ம ஆண்ட்ரூ கிட்ட ஒரு வாக்கு கொடுத்திருப்பாங்க. என்னன்னா, எக்காரணத்தை கொண்டும் நீ உங்க அப்பா மாதிரி மாறிடக்கூடாது, இவ்வளோ சொத்து இருந்தும் இந்த ஃபேமிலிய மொத்தமா அழிச்சிட்டாரு உங்க அப்பா, அதனால நீ அந்த மாதிரி மாறாம உன்னோட ஃபேமிலியோட பேரை நீ தான் திருப்பி கொண்டு வரணும் பழைய நிலைமைக்கு. சோ அதுக்கு நீ எப்பயும் நம்பிக்கையை கைவிடாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க.
அப்ப கூட அவங்க அம்மா நம்பிக்கையா பேசினாங்கல்ல, அதே நம்பிக்கையை தான் இப்ப நம்ம என்கிரிட் கிட்ட அவன் பாக்குறான். அந்த காரணத்தினால நம்ம என்கிரிட ஃபாலோ பண்றதுன்னு முடிவு பண்றான். அவன் ஃபாலோ பண்றான்னு முடிவு பண்ணாலே நம்ம ஆண்ட்ரூவோட பாடி கார்டும் ஒத்துக்குருவான் தான். அவன் எதிர்த்தெல்லாம் பேச மாட்டான். சோ இப்ப எல்லாருமே நம்ம என்கிரிடோட பேச்சை கேட்பானுங்க. நம்ம என்கிரிட் இவனுங்க எல்லாரையும் குனிஞ்சு உட்காருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அமைதியா உட்கார்ந்துருக்க சொல்லிடுவான், ஒரு சத்தம் கூட போடாம. அது எதுக்காகனா எல்லா எனிமீஸையும் அடுத்தடுத்து அவனுங்க கிட்ட செத்து செத்து நிறைய சைக்கிள்ஸ் ரிப்பீட் பண்ணதுனால ஒரே ஒரு நேரத்துல மட்டும் ஒரே ஒரு இடத்துல இவனுங்க பதுங்கி உட்கார்ந்தாங்கன்னா எந்த ஒரு எனிமி கண்ணிலுமே பட மாட்டானுங்களாம். சோ சண்டையே போடாம இந்த இதுல இருந்து தப்பிச்சிடலாம். அதுக்காக தான் இவனுங்க எல்லாரையும் பதுங்கி உட்கார சொல்லியிருப்பான். சோ எல்லாரும் அதே மாதிரி பதுங்கி உட்கார்ந்துருப்பானுங்க, அதுல இருந்து தப்பிச்சிருவானுங்க. அதுக்கப்புறம் நைட்டும் ஆயிடும். நைட் ஆனோனே இவனுங்க எல்லாரையும் அந்த கிராஸ் ஃபீல்ட்ல இருந்து வெளில கூட்டிட்டு போயிருவான். ஆனா இவனுங்க சைடு கூட்டிட்டு வர மாட்டான், நேரா எனிமியோட சைடே கூட்டிட்டு போயிருவான். இது எதுக்காகனா இந்த எனிமீஸ் எல்லாம் எதுக்காக இதை மறைக்கிறானுங்க, இப்படி அப்படி மறைக்கிற அளவுக்கு இங்க என்னதான் இருக்குன்றத தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக தான் இப்ப உள்ள கூட்டிட்டு வந்திருக்கான். உள்ள கூட்டிட்டு வந்தோடனே நம்ம என்கிரிட் சொல்ற பிளான்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அது இந்த கேம்புக்கே நம்ம ஃபயர் வைக்க போறோம் அப்படின்றது. சோ எனிமி எல்லாரும் இவனுங்களை துரத்தாம இருக்கணும் அப்படின்னா அப்ப அவனுங்களுக்கு வேற ஏதாவது ஒரு பெரிய விஷயம் அவனுங்க கையில இருக்கணும். அது இந்த கேம்ப்ல ஃபயர் வச்சுட்டா அவனுங்க அதை அணைக்கணும்னு போயிருவானுங்க. நம்ம ஹீரோ அண்ட் குரூப்பை வந்து துரத்தணும்னு வரமாட்டானுங்க. சோ அதனாலதான் கேம்புக்கே ஃபயர் வைக்கணும்னு நினைப்பான். அப்படி ஃபயர் வச்சா போதும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு போவான். ஆனா நம்ம அந்த ஆண்ட்ரூவோட பாடி கார்டு இருக்கால, அவனோட பேரு மேக்கு, அவன் இதை ஒத்துக்க மாட்டான். ஆனாலும் ஆண்ட்ரூ சொன்னதுனால அவனும் ஃபாலோ பண்ணிட்டு வருவான். சோ இப்படி இவனுங்க கூட்டிட்டு போற பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கத்துல இவனுங்க எந்த விதமான எனிமிஸையுமே மீட் பண்ண மாட்டானுங்க. சோ நம்ம என்கிரிட் தான் முன்னாடி போவான். ஆனா நம்ம என்கிரிட் போற பக்கத்துல எந்த ஒரு எனிமியுமே இவனுங்க கண்ணுல பட மாட்டானுங்க. இது எப்படி பாசிபிள்? நம்ம எனிமியோட கேம்ப்லயே இருக்கும், ஆனா ஒரு எனிமியை கூட பாக்கலையா? இதுக்கு வாய்ப்பே இல்லையே. இந்த என்கிரிட் எப்படி கரெக்டான வழியில கூட்டிட்டு போறான் அப்படின்னு ஒரு மாதிரி அதிர்ச்சியா பாத்துக்கிட்டே இருப்பான். நம்ம என்கிரிடும் கரெக்டான வழியில இவனுங்களை கூட்டிட்டு போயிட்டு இருப்பான்ல, அப்படி போயிட்டு நம்ம என்கிரிட் ஃபைனலா ஒரு பிளாக் கிட்ட இவனுங்களை கூட்டிட்டு போவான். இது வரைக்கும் இல்லாத எனிமிஸ் எல்லாமே அந்த பிளாக் கிட்ட தான் நின்னுகிட்டு இருப்பானுங்க. அந்த பிளாக் கிட்ட ஓரளவு நிறைய பேரே நிப்பானுங்க. சோ ஏற்கனவே ஒரு தடவை ஒரு டுடேல நம்ம ஹீரோ இந்த பிளாக் கிட்ட வந்திருக்கானா. அப்படி வந்தப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்ம ஹீரோவை கொன்றிருக்கானுங்க. சோ அப்படின்னா இந்த எனிமிஸ் எல்லாருமே இவ்ளோத்தையும் மறைக்கிறதுக்கான காரணம் இந்த பிளாக் தான். இந்த பிளாக தான் அவனுங்க மறைக்கணும்னு நினைக்கிறானுங்க. அப்ப இந்த பிளாகையே நம்ம பத்த வச்சோம்னா கண்டிப்பா எனிமீஸ் எல்லாம் வந்து அதுல திக்கு முக்காடி போயிருவானுங்க. சோ இதுதான் நம்ம ஹீரோவோட உண்மையான ஆப்ஜெக்டிவ். இதை கம்ப்ளீட் பண்றதுக்காக தான் மொத்த ஸ்குவாடையும் இன்னைக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். அதுவும் இல்லாம இன்னைக்கு தான் அவனோட பெஸ்டான டுடேன்னு சொல்லுவான். ஏற்கனவே அவன் நிறைய தடவை ஸ்குவாடை உள்ள கூட்டிட்டு வந்திருக்கான். ஆனா எப்பயுமே இவ்வளோ பேர் அவனுக்கு இருந்ததே இல்லையா. கொஞ்சம் பேர் மட்டும்தான் கூட வருவானுங்களா, மத்தவனுங்களா செத்து போயிருப்பானுங்களா. சோ இன்னைக்கும் அவனும் ஓரளவு கான்பிடன்ஸா தான் இருப்பான். இன்னைக்கு நம்ம போயிட்டு இது எல்லாத்தையும் பண்ணிடலான்னு. இந்த எனிமியோட இந்த பிளாகுக்கு எப்படியாவது நெருப்பு வைக்கணும்னா அதுக்கு இவனுங்க ரெண்டு குரூப்பா பிரியணும். ஒரு குரூப் எனிமியோட அட்டென்ஷனை டைவர்ட் பண்றதுக்காக, இன்னொரு குரூப் நெருப்பு வைக்கிறதுக்காக. சோ நம்ம என்கிரிட் வந்து நெருப்பு வைக்கிற குரூப்லயும் அந்த மேக் வந்துட்டு அந்த டைவர்ட் பண்ற குரூப்லயும் இருப்பானுங்க. சோ அவன் அந்த பக்கம் கூட்டிட்டு போயிட்டு எனிமியோட அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணுவான். சோ இந்த கேப்ல போயிட்டு நம்ம நெருப்பு வச்சிடலாம்னு சொல்லி நம்ம ஹீரோ ஒரு டார்ச் எடுக்கிறதுக்காக போவான். அப்படி அந்த டார்ச்ல போய் அவன் கையை வச்சு இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் முடிக்க போறோம், நான் நாளைய பார்க்க போறேன், அதாவது டுமாரோவை நான் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அந்த டார்ச்ல கைதான் வைப்பான். அந்த டார்ச் எடுத்த உடனே எவனோ ஒருத்தன் எங்க இருந்தோ திடீர்னு வந்து அந்த டார்ச்சை ரெண்டா வெட்டுவான். அவன் வந்தது கூட நம்ம ஹீரோவுக்கு தெரியாது. அவனை மேல பார்க்கும்போது அவனோட ஸ்ட்ரென்த் அப்பவே நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சிரும், இவன் உண்மையிலே ஒரு ஸ்ட்ராங்கான ஆளுன்னு. அதுவும் இல்லாம நம்ம ஹீரோவோட இத்தனை டுடேஸ்ல இவனை பார்த்ததே கிடையாது. இவன் எங்கிருந்து வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஒருவேளை இன்னைக்கான வால் இவனா இருந்தானா இவனை தடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒருவேளை நம்ம என்கிரிட் இப்ப இவனை சேலஞ்ச் பண்ணானா கண்டிப்பா இந்த ஃபைட்ல அவன் தோத்து போயிருவான். ஏன்னா டைரக்டாவே நம்ம என்கிரிடுக்கு தெரியுது இவன் ஸ்ட்ராங்கான ஒரு ஆள்னு. சோ அப்படி தோத்து போனாலும் அதுக்கப்புறம் திரும்பி இந்த ஸ்குவாட் எல்லாத்தையும் கூட்டிட்டு வரணும், திரும்பி இது எல்லாத்தையும் பண்ணணும், திரும்பி எனிமியோட கேம்புக்குள்ள வரணும், திரும்பி இவன் கூட சண்டை போடணும். சோ இதே மாதிரி நிறைய டுடேஸ் ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். அப்படி ரிப்பீட் ஆகி ரிப்பீட் ஆகி தான் இவனை தோக்கடிக்க முடியும். ஆனாலும் நம்ம என்கிரிடுக்கு அந்த சேலஞ்ச் பிடிச்சிருக்கும். நான் இந்த சேலஞ்சை ஏத்துக்கிறேன்னு அப்படியே சிரிச்ச மாதிரியே அவன் சாவை எதிர்பார்ப்பான். சோ நம்ம என்கிரிடும் இந்த சேலஞ்சுக்கு ரெடி ஆயிட்டான். ரெடியான உடனே அவனும் இவனை தோக்கடிக்கிறதுக்காக அவனால முடிஞ்ச அளவுக்கு வேக வேகமா அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறான். ஆனா அந்த ஆப்போனண்டோட ஸ்ட்ரென்த் அவ்வளவு ஈஸியா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒண்ணு கிடையாது. அவன் கிட்ட ஸ்ட்ரென்த் மட்டும் கிடையாது, எஜிலிட்டி, வேற டெக்னிக்ஸ்னு எல்லாமே சூப்பராவே இருக்கும். சோ அவன் எல்லா பக்கம் இருந்து எல்லா டைரக்ஷன்ல இருந்தும் அட்டாக் பண்ணுவான். அந்த மாதிரியான அட்டாக்ஸ ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம ஹீரோ இன்னும் ட்ரெயின் ஆகல. சோ அதனால நம்ம என்கிரிடால இந்த அட்டாக்ஸ ஃபேஸ் பண்ண முடியாது, அதாவது ஒழுங்கா ஃபேஸ் பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு சண்டை போடாம சாகிற ஆள் கிடையாது. ஒருவேளை செத்தாலும் நான் திரும்பி உன்னை தேடி வருவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட தான் நம்ம ஹீரோ சண்டை போட ஆரம்பிப்பான். அப்ப இந்த ஃபயர் வந்து அதிகமாயிடும். இந்த ஃபயர்லாம் அதிகமாக அதிகமாக ஒரு கட்டத்துல அந்த பிளாக்லயுமே இந்த ஃபயர் புடிச்சுக்கிறோம். அப்படி இந்த பிளாக்ல புடிச்ச உடனே சுத்தி இருக்கிறவனுங்கெல்லாம் பிளாக்ல ஃபயர் புடிச்சுக்கிருச்சு, முதல்ல அதை போய் அணைங்க அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிருவானுங்க. அந்த ஆப்போனண்ட்டுக்கு அதுக்கு மேல வேற வழி கிடையாது. எப்படி இருந்தாலும் அவனுங்க பிளாக தான் முக்கியமா பாதுகாத்துட்டு வந்தானுங்க. சோ அதுலயே ஃபயர் புடிச்சிருச்சுன்னா அதை போய் தடுக்கணும்னு நினைப்பானுங்க. சோ அதனால அந்த ஆப்போனண்ட்டும் அங்க இருந்து போயிருவான். அவன் போக வேண்டிய சூழ்நிலை வந்துரும். அவன் உடனே நம்ம என்கிரிட திரும்பி பார்த்து, நான் உன்னை திரும்பியும் பார்ப்பேன், அப்போ உன்னை தோக்கடிப்பேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிருவான். சோ அவன் போனதுக்கு அப்புறம் நம்ம என்கிரிடு இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு வாளு தான் கண்ணு முன்னாடி வந்து அதை ஃபேஸ் பண்ண முடியாம போகுதேன்னு சொல்லி வருத்தப்பட ஆரம்பிச்சிருவான். சரி என்னதான் ஆகுதுன்னு பாத்துருவோன்னு சொல்லி அவனை ஃபேஸ் பண்றதுக்காக போவான். அப்ப ஆண்ட்ரூ அங்கிருந்து ஓடி வந்து, நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டோம், இப்ப நம்ம தப்பிக்கலைன்னா கண்டிப்பா நம்மளால தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லுவான். இதுதான் அவனோட பெஸ்ட் டுடே. சோ இன்னைக்கு விட்டா இந்த மாதிரி ஒரு டுடே வர்றதுக்கு இன்னும் எத்தனை டுடே ஆகும்ன்றது நம்ம என்கிரிடுக்கு தெரியாது. சோ அதனால இங்க இருந்து தப்பிச்சு போறதுதான் நல்லதுன்னு அவனும் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சு போக ஆரம்பிச்சிருவானுங்க. சோ இந்த கேம்ப்ல நிறைய ஃபயர் வச்சதுனால பெருசா இவனுங்களை துரத்திட்டு நிறைய பேர் வரமாட்டானுங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் வருவானுங்க. அவனுங்களை இவனுங்க ஈஸியா தோக்கடிச்சிருவானுங்க. சோ இவனுங்க ஆளுங்கள்லயும் ஒருத்தன் செத்து போயிருப்பான். இப்ப வெறும் 5 பேர் தான் இருக்கானுங்க. இவனுங்க எல்லாரும் திரும்பி தப்பிச்சு போறப்ப நம்ம ஹென்றி இருக்கான்ல, அவன் ஏற்கனவே ஒரு ஹண்டர்னு நான் சொல்லியிருப்பேன்ல. சோ அவன் எந்த வழியில போனா நம்ம தப்பிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லி கரெக்டான வழி சொல்லுவான். சோ அது மூலமா மாத்தி மாத்தி ஓடி ஒரு வழியா அந்த கிராஸ் ஃபீல்ட்ல இருந்து வெளில வந்துருவானுங்க. அவனுங்க கிராஸ் ஃபீல்ட்ல இருந்து வெளில வரதோட அந்த சன்னும் ரைஸ் ஆக ஆரம்பிச்சிரும். இவனுங்க இன்னொரு நாளோட விடியலை பாத்துட்டானுங்க. ஸ்குவாட்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னா செஞ்சது மூலமா நம்ம ஹீரோ இப்ப எப்படியோ அவனுங்க ஸ்குவாட வெளில கூட்டிட்டு வந்துட்டான். சோ டீம் ஒர்க்குன்றது முக்கியன்றத இந்த ஒரு இதுல காட்டியிருக்காங்க. நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கணும், டீம் ஒர்க் எப்பயுமே முக்கியம் தான். சோ இது நான் உங்களுக்கு சொல்றது கதையில இருக்கிறது கிடையாது. சோ ஒரு வழியா நம்ம ஹீரோ அவனோட ஸ்குவாட கூப்பிட்டுக்கிட்டு நேரா நான் இவனுங்க இருக்கிற கேம்ப் இருக்குல்ல அங்கேயே வந்துருவானுங்க. வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் அவனுங்க அவங்க கேம்புக்கு போய் ரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. சோ நம்ம ஹீரோ ஒரு வழியா அவனோட இன்னொரு டுடேவை கடந்துட்டான். அப்ப எனிமியோட அந்த கேம்பை காட்டுவாங்க. அந்த பிளாக் ரொம்ப எரிஞ்சு போயிட்டதுனால திரும்பியும் ஒரு புது பிளாக உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருப்பான். இந்த பிளாக் வந்து ஏதோ நார்மல் பிளாக் கிடையாது போல, ஏதோ ரிச்சுவல் மாதிரி எல்லாம் பண்ணிருக்கானுங்க. அதாவது இந்த பூஜை எல்லாம் பண்ணுவாங்கல்ல, சோ அந்த மாதிரி ஏதோ சூனியக்கார பூஜை எல்லாம் பண்ணிருக்கானுங்க போல. அந்த மாதிரி ஒரு பிளாக் தான் இது. சோ அதனால இதை திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணணும்னு அவன் சொல்லுவான். ஆனா இதெல்லாம் எதுக்காக பண்றாங்கன்னு இன்ன வரைக்கும் தெரியல. இதுக்கப்புறம் போக போக நமக்கு தெரியும். இப்ப அவன் வந்து என்ன கேட்பானா, இந்த பிளாக ப்ரிப்பேர் பண்ணுன்னு சொன்னால அவன் வந்து இன்னொருத்தரை பார்த்து கேட்பான், கிரேடாகனு ஒரு யூனிட்டோட கமாண்டர் நீங்க, உங்க யூனிட் மாதிரி ஒண்ணு இங்க இருக்கும்போது ஒரு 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 4-5 பேர் வந்துட்டு இந்த பிளாகுக்கு தீ வச்சுட்டு இங்க இருந்து தப்பிச்சு போயிருக்கானுங்க, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். சோ இந்த கிரே டாக் அப்படின்றது என்னன்னா, இந்த ஆப்பனண்டோட எனிமி கிங்டம் இருக்குல்ல, சோ இந்த எனிமி கிங்டம்ல கிரே டாக்னு ஒண்ணு வாழுமா. அதாவது ஒரு நைட்ல மட்டும் வேட்டையாடக்கூடிய ஒரு விலங்கு. இந்த கிரே டாக் என்ன பண்ணும்னா, எதையாவது ஒன்ன டார்கெட்டா செட் பண்ணிடுச்சுன்னா அவங்கள என்னைக்கும் மறக்கவே மறக்காதான். அவங்கள என்னைக்கா இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கொலை பண்ணியே தீருமா. அந்த மாதிரியான ஒண்ணுதான் இந்த கிரே டாக். அதனாலதான் இவனுங்களும் இந்த கிரே டாக்ன்ற பேரை தங்களோட யூனிட்டுக்கு வச்சுக்கிட்டானுங்க. இவனுங்க யூனிட்டோட பேரு தான் இந்த கிரே டாக். இதோட கமாண்டர் கிட்ட தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த கிரே டாக பெர்சிஸ்டன்ட் லவ்வர்ஸ்னு சொல்லுவானுங்க. ஏன்னா அவனுங்க டார்கெட்டை செட் பண்ணிட்டானுங்கன்னா அது காதலா இருந்தாலும் சரி கலவரமா இருந்தாலும் சரி மறக்கவே மறக்க மாட்டானுங்களா. சோ அதனாலதான் இவனுங்களை பெர்சிஸ்டன்ட் லவ்வர்ஸ்னு சொல்றாங்க. அப்ப இந்த கிரே டாகோட கமாண்டர் நம்ம என்கிரிட் கூட சண்டை போட்டாலும் ஒரு ஆப்பனண்ட் அவன் கூட பேசிக்கிட்டு இருப்பான். சோ அந்த ஆப்பனண்டோட பேரு மிச் ஹரியர். சோ இந்த மிச் ஹரியர் கிட்ட என்ன கேட்பானா, நீ சண்டை போட்டிய ஒரு ஆளு அவன் ஸ்ட்ராங்கா அப்படின்னு சொல்லி கேட்பான். இல்ல, அவனோட ஸ்கில் எல்லாம் அவ்வளவு பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது, ஒருவேளை அந்த ஃபயர் மட்டும் இல்லைன்னா நான் அவனை இங்கேயே தோக்கடிச்சிருப்பேன். ஆனா நம்ம தான் பெர்சிஸ்டன்ட் லவ்வர்ஸ் ஆச்சே, என்னைக்கா இருந்தாலும் நான் அவனை பார்த்தே தீருவேன். அடுத்த தடவை நான் அவனை பார்க்கும்போது அவன் என் கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு இந்த மிச் ஹரியர் சொல்லுவான். அதே விஷயத்தை தான் நம்ம ஹீரோவும் அங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னொரு ஒரு டுடேல நான் உன்னை பார்த்தேன்னா கண்டிப்பா நீ என் கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுன்னு. அன்னைக்கான நாள்ல நம்ம ரெம் எந்திரிச்ச உடனே நம்ம ரெம்முக்கு ரொம்ப போர் அடிக்கும். ச்சே, என்னடா இது நாள் போர் அடிக்குது அப்படின்னு. சோ அவன் எந்திரிச்சு பாப்பான். ஒருவேளை ஸ்குவாட் லீடருக்கு என்னாச்சு, அவரை ரொம்ப நாளா காணவே காணமே, செத்துக்கித்து போயிட்டாரோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படி யோசிக்கும் போது ராக்னாவும் கரெக்டா எந்திரிச்சிருவான். எந்திரிச்சோடனே என்னாச்சுன்னே தெரியல, நம்ம ராக்னா மூஞ்சியை பார்த்தாலே நம்ம ரெமுக்கு பிடிக்காது. உடனே ஒரு சைகை காட்டுவான். அதுக்கு நம்ம ராக்னா கால்லே சைகை காட்டுவான். சோ இவனுங்க ரெண்டு பேரும் திருப்பி சண்டை போட ஆரம்பிச்சிருவானுங்க. இவனுங்களுக்கு தான் காரணமே தேவையில்லையே, சும்மாவே அடிச்சுக்கிருவானுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும் போது அங்க நம்ம என்கிரிட் என்ன பண்ணிட்டு இருப்பானா, அந்த கமாண்டர்கிட்ட போய் எல்லாத்தையும் ரிப்போர்ட் பண்ணுவான். சோ இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு. இந்த கமாண்டரும் நீ இப்படிலாம் போன இப்படிலாம் வந்துச்சு, கடைசியில எனிமியோட கேம்பே நீ வந்து எரிச்சிட்டு வந்துட்ட, இது எல்லாமே ரொம்ப கோயின்சிடன்ஸா தெரியுதே அப்படின்னு சொல்லி கேட்கும். நான் எனக்கு என்னென்ன சாய்ஸஸ்லாம் பர்ஃபெக்ட்னு தோணுச்சோ அதை பண்ணேன், சோ எல்லா ஆப்ஷன்ஸையும் யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான் சொல்லுவான். சரி நீ சொல்றதை நான் நம்புறேன், நீ போயிட்டு வரலான்னு சொல்லி இந்த கமாண்டரும் அங்கிருந்து போக சொல்லிடும். நம்ம ஹீரோவும் அங்கிருந்து வந்துருவான். அவன் அந்த கேம்ப்ல இருந்து வெளில வந்த உடனே இவனுக்காக ஆண்ட்ரூவும் மத்த அந்த ஸ்குவாட்ல இருந்தானுங்கள குரூப், சோ அவனுங்க எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. எதுக்காகனா நம்ம என்கிரிட் கிட்ட நன்றி சொல்றதுக்காக. சோ நம்ம என்கிரிட்னாலதான் இவனுங்க எல்லாருமே பொழைச்சிருக்கானுங்க. அந்த ஒரு நன்றி கடனுக்காக இவனுக்கு ஒரு நன்றி சொல்லிடுவானுங்க. நம்ம ஹீரோவும் சரி திரும்பி நம்ம பார்த்தோம்னா பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிருவான். இவனுங்கெல்லாம் உயிரோட இருக்கிறதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி இவனுங்கெல்லாம் நினைக்கிறானுங்க. ஆனா நான் ஒருவேளை ஸ்ட்ராங்கா இருந்திருந்தேன்னா அந்த இன்னும் 2 பேரை கூட நான் காப்பாத்தி இருக்கலாம், அவனுங்க 2 பேரும் செத்திருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சோ தனக்கு இன்னுமே ஸ்ட்ரென்த் தேவை. இந்த மாதிரியான இந்த டுடேஸ்லாம் வர ஆரம்பிச்சதுல இருந்து தன்னோட கோலுக்கு தான் உண்மையிலேயே ரீச் ஆகுற மாதிரி அவனுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. சோ இத்தனை நாளா அவன் ஏதோ ஒரு பிளாக்ல இருந்த மாதிரியே இருந்துச்சு. இதுல இருந்து எப்படி வெளில போறதுனே தெரியாம இருந்தான். இப்ப ஒரு ரோடே அவனுக்கு கண்ணுக்கு தெரியுது. இந்த ரோட்லயே போனோம்னா கண்டிப்பா ஒரு நாள் தான் கோலை ரீச் பண்ணிடுவோன்னு ஒரு நம்பிக்கையும் அவனுக்கு வந்துருச்சு. இப்ப அந்த ரோட்ல தான் அவன் நடக்க ஆரம்பிச்சிருக்கான். அவன் இப்ப வச்சிருக்கிறது ஒரு ஸ்டெப்பா இருக்கலாம், ஆனா போக போக ஒவ்வொரு ஸ்டெப்பா வச்சு அவனோட கோலை அவன் கண்டிப்பா ரீச் பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கான். இந்த முடிவோட இந்த ஒரு நம்பிக்கையோட நம்ம என்கிரிட் அவனோட நாள ஆரம்பிக்கிறான். சோ அவன் போய் அவனோட ஸ்குவாடை பாக்குறதுக்காக போவான். அவன் ஸ்குவாடை பார்க்க போறப்ப பார்த்தா அவனுங்க ஸ்குவாடு அவனுங்க எப்பயும் போல சண்டை போட்டுட்டே இருப்பானுங்க. அப்ப ரெம்மோட ராக்னாவோட ரியாக்ஷனை பாப்பான். நம்ம ரெம்மும் ராக்னாவும் ஒரு ஃபுல் பவர்ல சண்டை போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷனோட சண்டை போடுவானுங்க. ஆனா நம்ம என்கிரிடோட சண்டை போடும்போது இவனுங்க இந்த மாதிரியான ரியாக்ஷன்லாம் கொடுத்துருக்கவே மாட்டானுங்க. சோ நம்ம என்கிரிட் யோசிப்பான், ஓஹோ மேபி நான் அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது, அதனாலதான் என் கூட சண்டை போடும்போது இவனுங்க இப்படிலாம் ரியாக்ஷன் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அப்ப நான் என்னோட ப்ரையாரிட்டிஸை ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைட்டா வைக்கிறேன். நீங்க முதல்ல என்னையும் ஒரு ஆளா மதிக்கிற மாதிரி நான் மாறுவேன். அதாவது ஸ்ட்ரென்த்ல என்னையும் ஒரு ஆளா மதிக்கிற மாதிரி நான் மாறுவேன். சோ அதுக்கப்புறம் நான் இன்னும் ஸ்ட்ராங்கா மாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிப்பான். சோ போயிட்டு அவனுங்க சண்டையை நிறுத்திடுவான். இவன் உள்ள போய் இவன் மூஞ்சியை பார்த்த உடனே 2 பேரும் சண்டை போடுறதை நின்றுவானுங்க. எதுக்குன்னே தெரியாது, இவனுங்க எல்லாருமே இவன் பேச்ச கேட்பானுங்க. சோ சண்டை போடுறதை நிறுத்திட்டு அவனுங்க அவனுங்க இடத்துக்கு போயிருவானுங்க. நம்ம ஹீரோவுக்கு நிறைய காயங்கள் இருந்து அதுல ஹீல் ஆகாம இருந்தாலுமே நம்ம ஹீரோ அவனுக்கு எப்பப்பெல்லாம் ஃப்ரீயான நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் அவனோட ட்ரைனிங்கை கண்டினியூ பண்ணிட்டே இருப்பான். இது எல்லாத்தையும் நம்ம ரெம்மு, ராக்னா, மத்த ஸ்குவாட் மெம்பர்ஸ் எல்லாருமே பாப்பாங்க. இவன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு யோசிப்பாங்க. இருந்தாலும் அவன் ஸ்குவாட் லீடர்ன்றதுனால அவன்கிட்ட போய் பெருசா எதுவும் சொல்லலாம் மாட்டாங்க. அப்படியே அவனுங்க போய் சொன்னாலும் நம்ம ஹீரோ கண்டிப்பா நான் ட்ரெயின் ஆகியே தீரணும்னு சொல்லுவான். அதனால பெருசா அவன்கிட்ட போய் எதுவும் சொல்ல மாட்டானுங்க. அவன் ட்ரெயின் ஆகட்டும்னு விட்டுருவாங்க. அப்படி ஒரு நாள் நம்ம ஹீரோ ட்ரெயின் ஆயிட்டு இருக்கும்போது இந்த ராக்னா இருக்கான்ல, இந்த ராக்னா அப்ப தூக்கத்துல இருந்து எந்திரிப்பான். நம்ம ஹீரோ ட்ரெயின் ஆகிற சவுண்ட் கேட்டு எந்திரிச்சிருப்பான். சோ எந்திரிச்சிட்டு நம்ம ஹீரோவை பாக்குறதுக்காக அவனோட ஸ்வாட் எடுத்துட்டு வருவான். நம்ம ராக்னா ஸ்வாட்ல உண்மையிலே சூப்பரா சண்டை போடக்கூடிய ஆளு. நம்ம என்கிரிட் மாதிரி கிடையாது. நம்ம ராக்னா ஸ்வாடை எடுத்து சண்டை போட ஆரம்பிச்சோனே அவனுக்கு ஈஸியாவே சண்டை தெரிஞ்சிருச்சு. சோ அவனுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்தும் அவனுக்கு கிடைச்சிருச்சு. நைட்டா மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பும் அவன்கிட்ட இருந்திருக்கு.
ஆனா நைட்டா மாற வேணாம் அப்படின்னு சொல்லி அவன் முடிவு பண்ணியிருக்கான். ஏன்னா நைட்டா மாறி நான் என்ன பண்ண போறேன், எனக்கு எந்த ஒரு பர்பஸ்மே இல்ல, சோ அதனால பெருசா எனக்கு இதெல்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சிருக்கான். அப்படிதான் அவன் இப்ப வரைக்கும் அவன் இருக்கிற மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கான். ஆனாலும் நம்ம என்கிரிட பார்க்கும்போது அவனுக்கு ஒரு விதமான மோட்டிவேஷன் வரும். சோ என்கிரிட் கிட்ட வருவான். என்கிரிடோட ட்ரைனிங்கை பார்ப்பான். நம்ம என்கிரிடோட ட்ரைனிங்கை பார்த்தோன்னே அவனுக்கு புரிஞ்சு போயிரும். நம்ம என்கிரிடு ஃபண்டமெண்டல்ஸ்ல இருந்தே தப்பா தான் எல்லாத்தையுமே பண்ணுவான். சோ பெருசா அவனுக்கு ட்ரைனிங் இருந்திருக்காது. அதனால அவன் கத்துக்கணும்னு நினைச்சானா அவனோட ஃபண்டமெண்டல்ஸ்ல இருந்து, அதாவது ஆரம்பத்துல இருந்து கத்துக்கணும். ஆனா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி நினைப்பான். ஆனாலும் கூட நம்ம என்கிரிடுக்கு எவ்வளவு வலி இருந்தாலும் அவனோட அந்த கண்ணு இருக்குல்ல, அவனோட கண்ணுல அந்த நம்பிக்கை போகவே போகாது. அதை பார்க்கும்போது இந்த ராக்னாவுக்கும் ஏதோ ஒண்ணு தோண ஆரம்பிக்கும். அவ்வளவு நேரம் அமைதியா பாத்துக்கிட்டு இருந்தவன் அப்ப நம்ம என்கிரிட் கிட்ட பேசுவான். ஸ்குவாட் லீடர், உங்களுக்கு இந்த ஸ்வாட்ல சண்டை போட கத்துக்கணுமா அப்படின்னு. சோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி நம்ம என்கிரிடால இந்த ஸ்வாடை கத்துக்க முடியுமா? நம்ம என்கிரிடும் இவனுங்கள மாதிரி ஸ்ட்ராங்கா மாறுவானா இல்லையான்றதுதான் இனிமேல் வரப்போற சாப்டர்ஸ்ல நம்ம பார்க்க போறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.